Hi hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா currentaffairs பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அதாவது சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு. ஸோ அந்த சிலபஸ் வைஸ் நம்ம டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டாபிக் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே முக்கியமான டாபிக் தான் currentaffairs. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ்நாட்டினுடைய மொத்த டீட்டெயிலையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்ன இம்பார்ட்டன்ட் சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இது மட்டும் இல்லாமல் tamil மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ரெண்டு பேத்துக்கும் ஈஸியாக புரிகிற மாதிரி நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இது என்னென்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அதாவது தமிழ்நாட்டின் ஆளுநர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டின் ஆளுநர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷில் governor of Tamil Nadu. Governor of Tamil Nadu யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஆர் என் ரவி. திரு R N Ravi. Second question பாருங்க. தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் யார்? தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு. இங்கிலீஷில் பாருங்கள், சீஃப் மினிஸ்டர் ஆஃப் தமிழ்நாடு திரு மு க ஸ்டாலின். திரு மு க ஸ்டாலின். தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை சபாநாயகர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கிலீஷில் speaker of Tamil Nadu. Speaker of Tamil Nadu யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு மு அப்பாவு. திரு மு அப்பாவு. ஃபோர்த் ஒன் பாருங்கள். தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை துணைத் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சட்டப்பேரவையினுடைய துணைத் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெப்டி ஸ்பீக்கர் ஆஃப் தமிழ்நாடு. இங்கிலீஷில் deputy speaker of Tamil Nadu Thiru K Pichandi. Thiru K Pichandi. அடுத்தது தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர். தமிழ்நாட்டின் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பாருங்கள், leader of opposition. Leader of opposition Thiru Edappadi Palaniswami. Thiru Edappadi Palaniswami. ஆறாவது பாருங்க, சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கிலீஷில் பாருங்கள், Madras high court chief justice.
திரு கல்பாத்தி ராஜேந்திரன் ஸ்ரீராம். திரு கல்பாத்தி ராஜேந்திரன் ஸ்ரீராம். செவன்த் ஒன் பாருங்க, தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர். தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Advocate General of Tamil Nadu. Advocate General of Tamil Nadu Thiru P S Raman. Thiru P S Raman. Eighth one பாருங்க, தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி இங்கிலீஷில் பாருங்க, Tamil Nadu chief chief Tamil Nadu state chief electoral officer electoral officer Thirumathi Archana Patnaik. Thirumathi Archana Patnaik. அடுத்தது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்க, தமிழக அரசின் தலைமை செயலாளர். தமிழக அரசின் தலைமை செயலாளர் யார் அப்படின்னு பார்க்கலாம். Chief Secretary of Tamil Nadu. Chief Secretary of Tamil Nadu Thiru N Muruganandam. Thiru N Muruganandam. Friends, இந்த கொஸ்டினில் வந்து பாருங்கள், இது யார் அப்படின்னு கேட்கலாம். அதே சமயம் வந்து திரு என் முருகானந்தம் அவர்களின் வயது எவ்வளோன்னு கேட்கலாம். ரெண்டு கொஸ்டின் கேட்கலாம். வயது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐம்பது அப்படின்னு மென்ஷன் பண்ணிக்கோங்க. இதே வந்து சீஃப் செக்ரட்டரி ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு இங்கிலீஷில் வந்து கேட்டாங்க அப்படின்னா திரு என் முருகானந்தம் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் ரெண்டையும் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டென்த்து ஒன் பாருங்கள், தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குனர் யார் அப்படின்னு கேட்டாங்க, டிஜிபி. ஓகேங்களா? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சங்கர் ஜீவால். திரு சங்கர் ஜீவால். அதே மாதிரி தான் இந்த கொஸ்டினும் திரு சங்கர் ஜீவால் வயது எவ்வளோன்னு கேட்டீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா முப்பதுன்னு எழுதிக்கோங்க. இதே காவல்துறையின் தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா டிஜிபி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திரு சங்கர் ஜீவால் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது பாருங்க, தமிழ்நாட்டின் தகம் தமிழ்நாட்டின் தலைமை தகவல் ஆணையர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Tamil Nadu state chief information commissioner. Tamil Nadu state chief information commissioner யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு ஷகில் அக்தர். ஷகில் அக்தர். அடுத்தது பன்னெண்டாவது, தமிழ்நாட்டின் நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டினுடைய நிதிக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பாத் கேட்குறாங்க. இங்கிலீஷில் பாருங்கள், State Finance Commission chairman. State Finance Commission chairman Thiru மோகன் பியாரே.
திரு மோகன் பியாரே. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினில் ரெண்டு ஆன்சர் இருக்குது. அதாவது திரு மோகன் பியாரே அப்படிங்கிறது வார்டு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறாவது வார்டு. இதே வந்து தமிழ் நிதிக்குழுவின் தலைவர் அப்படின்னா திரு மோகன் பியாரே அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிக்கோங்க. பதிமூணாவது கேள்வி, தமிழ்நாட்டு மாநில மனித உரிமை ஆணைய தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டு மாநில மனித உரிமை ஆணைய தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கிலீஷில் பாருங்கள், Human Rights Commissioner of Tamil Nadu. Human Rights Commissioner of Tamil Nadu யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு எஸ் மணிக்குமார். திரு எஸ் மணிக்குமார். அடுத்தது தமிழ்நாட்டின் மகளிர் ஆணைய தலைவர். தமிழ்நாட்டின் மகளிர் ஆணைய தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கிலீஷில் பாருங்கள், Tamil Nadu Women's Commission chairman. Tamil Nadu Women's Commission chairman யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி ஏஎஸ் குமாரி. திருமதி ஏஎஸ் குமாரி. அடுத்தது பதினஞ்சாவது கொஸ்டின், தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர் தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர். தமிழ்நாடு மாநில அரசு பணியாளர் தேர்வாணைய தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தேர்வாளர் அப்படின்னா tnpsc க்கு சேர்மன் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். tnpsc யினுடைய சேர்மன் யார்? திரு எஸ்கே பிரபாகர். எஸ்கே பிரபாகர். அடுத்தது வந்து பாருங்கள், பதினாறாவது கொஸ்டின், தமிழ்நாட்டின் மானு தமிழ்நாட்டின் மாநில சிறுபான்மை ஆணைய தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டின் மாநில சிறுபான்மை ஆணைய தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கிலீஷில் பாருங்கள், Tamil Nadu State Minorities Commissioner. Okay, Thiru Joe Arun. Thiru Joe Arun. அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. Tamil deputy chief minister. Tamil Nadu deputy chief minister Thiru Udhayanidhi Stalin. Thiru Udhayanidhi Stalin. Friends, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் currentaffairs இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் வந்து இயங்கி வரக்கூடிய மினிஸ்டர்ஸுடைய நேமை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எந்த வீடியோ வேணும் அப்படிங்கிறது எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காக அந்த வீடியோ நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.